வணக்கம் நண்பர்களே, யூடியூப்லேருந்து நான் உங்கள் வெங்கட். இப்போ இந்த ரெண்டு நாளாக வந்து TNPSCயில் இருக்கிற பிரச்சனை வந்து எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். இப்போ இந்த குரூப் டூ ரிசல்ட்டு டிலே ஆகிறது, அப்புறம் குரூப் ஃபோருக்கு வந்து இன்னும் ஆனுவல் பிளானர் கொடுக்காம இருக்கிறது. ஸோ இந்த பிரச்சனைகள் வந்து ரெண்டு நாளாக போயிட்டுருக்கு. நம்மளும் வந்து TNPSC தேர்வாணையத்திலேருந்து அதுக்குண்டான ரிசல்ட் வரும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். நேற்று நைட்டு வந்து நம்ம பார்த்தோம், குரூப் டூ ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி டுவெல்த் வந்து ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது அந்த டேட்டில் வந்து கரெக்டாக பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா திருப்பி திருப்பி வந்து டிலே பண்ணிட்டு போயிட்டே இருக்கும்போது வந்து மாணவர்களுடைய ம மன உளைச்சலை வந்து நம்ம சொல்லி மாளாது. அது அது அந்த அவங்களுக்கே தெரியணும், TNPSC தேர்வாணையத்துக்கே வந்து தெரியணும். ஏன்னா அங்கே ஒர்க் பண்ணுறவங்களும் வந்து இந்த மாதிரி வந்து எக்ஸாம் எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணி எழுதி அதோட ப்ரெஷரை ஃபீல் பண்ணி தான் அங்கே வந்து வலியோடு தான் அங்கே போய் உக்காந்துருப்பாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு அந்த பிரச்சனை தெரியணும், தெரியும்னு நான் நம்புகிறேன். ஆக்சுவலாக வந்து அது டிசம்பர் ஃபிஃப்டீன்த் அன்றைக்கே வந்திருக்க வேண்டியது, ஆனால் இது வரைக்கும் வரல. ஹோப்ஃபுல்லி நான் வந்து நம்ம நாளைக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. ஏன்னா இது அவங்க தொடர்ந்து டிலே பண்ணிகிட்டே இருக்காங்க, ஒவ்வொரு விஷயத்துலையும் தொடர்ந்து டிலே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது என்ன காரணம் அப்படின்றதையும் வந்து தெளிவாக சொல்ல மாட்டேன்றாங்க. டிலே ஆகுது அப்படின்னா அதுக்குண்டான ப்ராப்பராக ஒரு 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 சின்ன ஒரு அறிக்கை வந்து தரலாம். இந்த மாதிரி வந்து ஒரு நோ நோட்டிஃபிகேஷனாக தரலாம். இந்த காரணத்துக்காக வந்து இந்த பிரச்சனைகள்னால வந்து இது தள்ளி போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அதுக்காக நம்ம மாணவர்கள் வந்து ஓகே மென்டலாக ப்ரிப்பேர்டாக இருக்கலாம். ஓகே இந்த இதனால் வந்து தள்ளி போயிட்டுருக்கு வரும் அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட்டோடு இருக்கலாம். ஆனால் இங்கே அந்த இன்டிமேஷனே வரல அப்படிங்கும்போது நம்மளாக வந்து எதையோ திங்க் பண்ண வேண்டியதாக இருக்குது. என்ன காரணத்தினால வந்து இப்படி இவங்க டிலே பண்ணிகிட்டு இருக்காங்க, எதனால் இப்படி ஆகிட்டுருக்கு, இது நம்ம ஃபர்தராக வந்து இவங்களை நம்பி நம்ம ப்ரிப்பேர் எக்ஸ் எக்ஸாமுக்காக வந்து ப்ரிப்பேர் பண்ணலாமா, இல்லை இதை விட்டுட்டு வந்து வேறு ஏதோ செய்யலாமா, இதையே நம்பிட்டு இருக்க முடியாது இல்லையா? ஏன்னா பல பக்கம் இருந்து நமக்கு ப்ரெஷர் வரும். ஃபேமிலி சைட்லேருந்து ஏகப்பட்ட கமிட்மெண்ட்ஸ் இருக்குங்க. ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்களுக்கு உண்டான கமிட்மெண்ட்ஸ் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், ஃபேமிலி பிரச்சனைகள் இருக்கும். இந்த டைமுக்குள்ளே இதை நம்ம செய்யணும், இதை செய்யலை அப்படின்னா வந்து வேறு விஷயத்தை நம்ம செய்யணும் அப்படின்ற மாதிரி நம்ம தான் கமிட்மெண்ட் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ இதை கண்டினியூஸாக டிலே ஆகிட்டே இருக்கும்போது நம்ம காரணங்கள் சொல்லிகிட்டே இருக்க முடியாது. இவங்க காரணம் ஆயிரத்தெட்டு காரணம் சொல்லலாம், நம்ம வந்து காரணத்தை வந்து சொல்லிகிட்டே இருக்க முடியாது. இல்லைங்க இது தள்ளி போகுது, அதனால் வந்து எங்களுக்கு கொஞ்சம் இன்னும் டைம் கொடுங்கன்னு நம்ம வீட்டில் கேட்டுகிட்டு இருக்க முடியாது. ஸோ இந்த ப்ரெஷர் எல்லாமே வந்து TNPSCக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்க மாணவர்களுக்கு இருக்குது. இது எல்லாமே வந்து கண்டிப்பாக TNPSC தேர்வாணையமும் வந்து புரிஞ்சுக்கணும், புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நடக்கணும். ஏன்னா இப்போ யூபிஎஸ்சி எக்ஸாம், எஸ்எஸ்சி எக்ஸாம் நடத்துகிற தேர்வாணையம்லாம் வந்து இதை பர்ஃபெக்டாக செஞ்சிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது நம்ம TNPSC தேர்வாணையமும் இதை வந்து செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்குது, அவங்களுக்கும் கட்டாயம் இருக்குது. ஓகேங்களா? TNPSC அமைப்புக்கு எங்கள் TNPSC மாணவர்கள் மற்றும் இதுக்காக கோச்சிங் கொடுக்குற யூடியூபர்ஸ் சார்பாக எங்களுக்கு ஒரு சில கோரிக்கைகள் இருக்குது. அதை உங்களுக்கு வந்து TNPSC அமைப்புக்கு வந்து நாங்கள் தெரியப்படுத்துகிறோம்.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் ஃபிஃப்டீன்த்து ஆனுவல் பிளானர் வந்திருக்கணும். பட் இது வரைக்கும் வரல. ஸோ நீங்கள் குயிக்காக எங்களுக்கு வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ரொம்ப குயிக்காக கொடுங்க. இதுக்கு மேலேயும் காலம் தாழ்த்தாதீங்க. ஏன்னா மாணவர்களுடைய பிரச்சனையாக அவங்களோட மனவலி கஷ்டத்தை வந்து நீங்கள் புரிஞ்சிக்கணும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு மேலேயும் காலம் தாழ்த்தாமல் அதை உடனடியாக கொடுங்க. இன்னொன்று, அதில் கொடுத்துருக்கிற மாதிரி அந்த நோட்டிஃபிகேஷன், எக்ஸாம்ஸு, ரிசல்ட்டு இதெல்லாமே வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கே தெரியும் யூபிஎஸ்சி எஸ்எஸ்சிலாம் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கும்போது ஏன் நம்ம TNPSC தேர்வாணையத்தால் அதை ஃபாலோ பண்ண முடியாது? கண்டிப்பாக முடியும். உங்களால் முடிச்சு நினச்சா முடியாதது எதுவும் கிடையாது இல்லைங்களா? ஸோ எங்களுக்காக அதை பண்ணி கொடுங்க, எங்கள் மாணவர்களுக்காக அதை பண்ணி கொடுங்க. ரெண்டாவது, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் நீங்கள் நடத்தலை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் அது நடக்க போகுது. ஏன்னா இதுக்கு மேலே தான் நீங்கள் அந்த உண்டான நோட்டிஃபிகேஷன் எல்லாமே கொடுக்க போகிறீங்க. அப்படிங்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் அந்த எக்ஸாமே நடக்க போகுது. அப்படிங்கும்போது நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு உண்டான வேக்கன்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உண்டான வேக்கன்சி, ரெண்டு வருஷத்துக்கு உண்டான வேக்கன்சி சேர்த்து கொடுத்தீங்கன்னா தான் அதை வந்து எத்தனை காலம் வெயிட் பண்ணி அதுக்காகவே வந்து அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அவங்க கஷ்டத்தை எல்லாம் வந்து தள்ளி வச்சுட்டு இதுக்காகவே உசுரை கொடுத்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிற டிஎன்பி TNPSC மாணவர்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ரெண்டு வருஷத்துக்கும் சேர்த்து ஒரே இப்போ இந்த வருஷத்துக்கு கொடுக்க வேண்டிய வேக்கன்சியை அடுத்த வருஷத்துக்கும் டி அடுத்த வருஷத்துக்கும் டிக்ளேர் பண்ணீங்க அப்படின்னா அது இன்னும் மாணவர்கள் மனசில் வந்து ப்ரெஷரை தான் க்ரியேட் பண்ணும். ஓகேங்களா? ஸோ அதனால் வேக்கன்சியை தயவு செஞ்சு இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்க. இது எங்கள் ரெண்டாவது வேண்டுகோள். அவ்வளோதாங்க. இதை மட்டும் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதுவே எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா இது எதுவுமே தெரியாமல் மாணவர்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாமல் எப்போ எது வரப்போகுது, எப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, எப்போ எக்ஸாம் வரப்போகுதுன்னு எந்த ஒரு இதுவுமே தெரியாமல் அவங்களுடைய, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் பர்சனல் கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ அவங்களால எதையுமே பிளான் பண்ண முடியாது. இதை விட்டுட்டு அடுத்த ஜாபுக்கு போகலாமா, இல்லை உடனே வருது அப்படின்னா சரி ஓகே இன்னும் நம்ம வந்து காலம் இதுக்காகவே வந்து ஒதுக்கி ப்ரிப்பேர் பண்ணி நல்ல எக்ஸாம் அட்டன் பண்ணி கவர்மெண்ட் ஜாப் வாங்கலாமா அப்படின்னு அந்த ஒரு பிளான் பண்ணுறதுக்காக அவங்களுக்கு டைம் வேணும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இது மேற்கொண்டு காலம் தாழ்த்தாதீங்க. மாணவர்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் சிந்திக்க வேண்டியது இருக்குது. அதை சிந்திச்சு நல்ல பதிலாக நல்ல முடிவாக மொத்தத்தில் நல்லது செய்யுங்க. மூணாவதாக ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இதை சொல்கிற அளவுக்கு எங்கள் இந்த நிலைக்கு நீங்கள் தான் தள்ளியிருக்கீங்க. ஓகேங்களா? இது வந்து சீ இது வந்து கண்டிப்பாக இந்த TNPSC அமைப்பை வந்து சீரமைக்கணுங்க. சீரமைச்சு நாங்கள் கேட்ட விஷயத்தை, நாங்கள் வச்ச கோரிக்கையை வந்து நீங்கள் நிறைவேற்றி தரணும். ஓகேங்களா? நீங்கள் செய்வீங்க. அதுக்கு தமிழக அரசும் அதுக்குண்டான ஸ்டெப் எடுப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். மாணவர்களுக்கு நல்லது செய்யுங்க. ஸ்டூடெண்ட்ஸ், உங்கள் சுச்சுவேஷன் எங்களுக்கு நல்லாவே புரியுது. நாங்களும் நிறைய யூடியூப் சேனல்ஸ் பார்க்குறோம். என்ன மாதிரி இந்த பிரச்சனையை வந்து அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குறோம். நிறைய பேர் வந்து நல்லா இந்த சுச்சுவேஷனுக்கு வந்து உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. அதே டைம் வந்து TNPSC க்கும் வந்து அவங்க கோரிக்கை வச்சிருக்கு கோரிக்கைகள் வச்சுருக்காங்க. ஸோ அவங்களுடைய கு குரலுக்கு வந்து வலு சேர்க்கும் வகையில் தான் வந்து நாங்களும் இப்போ வந்து இதை பேசியிருக்கோம்.
கண்டிப்பாக இது T N P S C வந்து இந்த பிரச்சனைகள்லாம் வந்து கல களையெடுத்து நமக்கு வந்து ஒரு ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்கன்னு நான் நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் இதையே வந்து மனசில் போட்டு குழப்பிக்கிட்டு கன்ஃபியூஸ் ஆகிக்கிட்டு இருக்க வேணாம். நடக்கிறது நல்லபடியாக நடக்கும். ஓகேங்களா? பிளான் நோட்டிஃபிகேஷன் வரும், பிளானர்ஸ் வரும், எல்லாமே நம்ம எக்ஸாம் எழுதுவோம், ஜாப் வாங்குவோம். ஓகேங்களா? ஸோ இதை வந்து மனசில் வச்சுக்கிங்க. மற்றபடி எந்த ஒரு சிந்தனைக்கும் ஆளாகாதீங்க. என்ன பண்ணலாம், அந்த கொ அந்த குழப்பமான மைண்ட் செட்டே வேணாம். அதை பண்ணலாமா இதை பண்ண வேணாமான்ட்டு மண்டையில் போட்டு இப்போ வந்து நிறையா கச கச கசன்னு ஓடிக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் அதை பற்றிலாம் இது பண்ணாதீங்க. சிரமமான சூழ்நிலை தான், நான் இல்லைன்னு சொல்லலை. வார்த்தைகளால் வந்து ஆறுதல் சொல்கிறது ரொம்ப எளிது. ஆனால் வந்து நீங்கள் உங்களை நம்புங்க. ஓகேங்களா? இத்தனை நாள் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க, கண்டிப்பாக எக்ஸாம் வச்சா உங்களால் ஜெயிக்க முடியும். அந்த நம்பிக்கை உங்கள் மேலே உங்களுக்கு இருக்கணும். உங்களை விட எங்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது. அதனால் வந்து ஃபர்தராக வந்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நல்லா ஸ்ட்ராங்காக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இன்னும் அந்த ஃபயரோடு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எக்ஸாம்ஸில் நீங்கள் ஜெயிப்பீங்க. ஓகேங்களா? வெற்றி நிச்சயம். நன்றி.